கிட்டத்தட்ட எல்லா தேசங்களிலும், இருநூறு தேசங்களிலும் கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் எத்தனை சதவிகித கிறிஸ்தவர்கள் அதை அர்த்தத்தோடு கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை. இன்றைய செய்தி என்ன? அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் ஃபோர் பார் டென். தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய ஆழமான அந்த ஞானத்தினுடைய நாற்பத்தி நாலாவது செய்தி என்னவென்றால் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். அது என்ன அர்த்தம் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். உயிரோட்டமுள்ள உறவருள பிறந்தார். இயேசு கிறிஸ்து ஏனையா அந்த பூமிக்கு வந்தார்? நூற்றுக்கணக்கான காரணங்களை சொல்ல முடியும். அதிலே ஒரு பிரதானமான காரணம் என்னவென்றால் உயிரோட்டமுள்ள உறவருள வந்தார். அப்படி என்றால் என்ன பொருள்? நம்முடைய முதல் பெற்றோர் நம்முடைய தேவனை ஏமாற்றி அந்த உறவிலிருந்து விலகி ஓடினார்கள் அல்லவா? அந்த உறவு ஏதேன் தோட்டத்திலே துண்டிக்கப்பட்டது அல்லவா? அந்த உறவு ரெஸ்டோர் பண்ணப்பட்டதல்ல, அதை விட மேலான உறவு. அதைத்தான் ஆவியானவர் இன்றைக்கு கற்றுத்தரப்போகிறார். நான் இந்த உறவுக்கு என்ன பெயர் கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? உயிரோட்டமுள்ள உறவு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, இந்த உயிரோட்டமுள்ள உறவை, அந்த உன்னதமான உறவை ஏற்படுத்தவே கிறிஸ்துமஸ் நன்னாளிலே நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து ஜனங்களோடு வாழ வந்தார். ஹல்லேலூயா. பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் இந்த ஒரு ஜீவன் இல்லை அந்த உறவுல. எப்படி சொல்லுகிறேன் என்று நான் உங்களுக்கு விளக்குகிறேன். பழைய ஏற்பாட்டில் எந்த இடத்திலும் இஸ்ரவேலர்களை தன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லவில்லை, தன்னுடைய ஜனங்கள் என்று சொன்னார். நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன தெரியுமா? அவர் ஜனங்களோடு கூடத்தான் வாழ்ந்தார். ஆனால் இந்த உயிரோட்டமுள்ள உறவு, இந்த கிறிஸ்துமஸ் என்ன செஞ்சுட்டு தெரியுமா? அந்த திரியேக தேவ குடும்பத்திலே நம்மை அங்கத்தினர்கள் ஆக்கி அந்த உறவுலே ஒரு உயிரோட்டத்தை கொண்டு வந்து விட்டது. இதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் தாராளமாக தேவனை விசுவாசிப்பீர்கள். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள். அருமையானவர்களே, ஆமென். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. The father child relationship with God எவ்வளோ பெரிய பாக்கியம். எப்படி நம்மை போல பாவம் செய்கிற சாதாரண மனிதர்கள் தேவனுடைய பிள்ளையாக முடியும் என்பது மிகப்பெரிய கேள்வி இல்லையா? அதற்கு முதலாவது பதிலை கண்டுபிடிப்போமா?
நம்முடைய தேவனை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? அவர் பாவத்தை பாராத சுத்த கண்களுடைய தேவன். ரைட்? அவருடைய ஞானத்தின் ஆழம் என்ன செய்து விட்டது? அவரையே நமக்கு பரிசுத்தமாக மாற்றிவிட்டது. இந்த ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ளுவீர்கள் என்றால், எந்த ஒன்றை? என்னுடைய பரிசுத்தமெல்லாம் அழுக்கும் கந்தலும் தான், என்னுடைய தகுதியெல்லாம் வேஸ்ட்டு. அவருடைய அனந்த ஞானத்தின்படி என்ன செய்துட்டாரு? இயேசுவையே எனக்குள்ள பரிசுத்தமாக வைத்து விட்டார். இயேசுவையே எனக்குள்ள நீதியாக வைத்து விட்டார். எதற்காக? என்னை முற்றிலுமாக பரிசுத்தப்படுத்தி, என்னை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி அவருடைய குடும்பத்தில் அங்கத்தினர் ஆக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக அவர் எந்த எக்ஸ்டெண்டும் போவாருங்க, எந்த எக்ஸ்டெண்டும் போவார். உங்களுக்கும் உங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் இடையிலே தடையை உண்டு பண்ணி கொண்டிருந்த நடுச்சுவராகிய அந்த பகையை அகற்றுவதற்கு ஹல்லேலூயா ஜீவனையே கொடுத்தாருங்க. தேவன் அன்பாக இல்லை அருமையானவர்களே, அன்பாக மட்டும்தான் இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பு என்ன செய்தது தெரியுமா? இந்த உறவுக்கு உயிரூட்டி விட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாக ஆகுவதற்கு அதிகாரம் கொடுத்தார். நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? இப்போ நீங்க யாரு? அந்த உயிரோட்டமுள்ள உறவாகிய அப்பா பிள்ளை என்கிற உறவிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உயிரோட்டம் என்றால் என்ன என்று சொல்லட்டுமா? அங்கிள் எப்படி சொல்றீங்க உயிரோட்டம் உள்ள உறவு? ஆ? அங்கதான் போகணும். எங்க இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, ஒரு ஓமையை சொன்னார் அல்லவா, இளைய குமாரன். ம் அவன் பாருங்க, எந்த விதத்திலும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியவில்லை. நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுகிறது? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கீழ்ப்படியவே இல்லைங்க. அன்பு மாறவில்லை, அன்பு மாறவில்லை. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அப்பாவாகிய தேவனுடைய அன்பு மாறவில்லை. நாற்றம் எடுக்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார் அருமையானவர்களே. அந்த அப்பா பிள்ளை என்கிற உறவு இருந்ததுனாலே தான் அந்த பன்றி நாற்றத்தோடு வந்த பொழுது, அந்த பன்றி நாற்றத்தோடு வந்த பொழுது கட்டி அணைக்க வைத்தது அப்பா என்கிற உயிரோட்டமுள்ள உறவு. அந்த அப்பா நம்ம அப்பாவை விட நம்ம மேல உசுரையே வச்சிருக்கிறாருங்க.
ஆமா, திரும்ப சொல்லட்டுமா? உலக பிரகாரமாக ஒரு நல்ல தகப்பனும் அவனுடைய பிள்ளை மீது நூறு மார்க்கு போடத்தக்கதாக அன்பு வைத்தால் நம்முடைய அப்பாவுடைய அன்புக்கு ஆயிரம் மார்க் போடலாம். ஏனென்றால் அது உயிரோட்டமுள்ள உறவு. ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. பாருங்க, இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார்? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அப்பாவே, Father in heaven, Daddy in heaven. இதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. அவர் உங்க மேல சந்தோஷமா இருக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். எந்த அளவுக்கு நமக்கு உரிமை கொடுத்தார் தெரியுமா? பாவத்தை பாராத சுத்த கண்களையுடைய தேவனை அப்பா என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களே. வாசிக்கிறேன். அங்கே ரோமர் எழுதின புஸ்தகம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ரோமர் எட்டு பதினைந்திலே, அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? You have every right to call him Abba Father. அப்பா என்று அழைப்பதற்கு உங்களை தகுதிப்படுத்தும்படியாக தேவகுமாரன் கிறிஸ்துமஸ் நாளிலே மனுஷனாக அவதரித்தார். அருமையானவர்களே, ஆமென். Thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், ஒரு நல்ல தகப்பன், நல்ல தகப்பன் அன்பு செலுத்துகிற தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை விட தேவனுடைய உறவு மிகவும் சிறந்தது என்று இந்த நாளில் தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார் அருமையானவர்களே. ஆகையினால்தான் தாவீது சொல்லுகிறான் பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க. எனக்கு தெரிந்த வேதத்தில் ரெண்டு பேருக்கு பயங்கரமான வெளிப்பாடு. பழைய ஏற்பாட்டில் யாருக்கு? இந்த ஆட்டு இடையனுக்கு பயங்கர வெளிப்பாடு. புதிய ஏற்பாட்டில் யாரு? நம்முடைய பவுல் தூள் கிளப்புறாரு. இந்த ஆட்டிடையனுடைய ஒரு வெளிப்பாடை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நூற்றி மூன்றாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு பயப்படுகிறவர்களுக்கு இறங்குகிறார். தகப்பன் எப்படி பிள்ளைக்கு இறங்குவார்? அந்த ஸ்டோரி தான். நல்ல தகப்பன் கதை சொன்னார் அல்லவா? ஃபர்ஸ்ட்ல பாருங்க, அவன் தூரத்துல வரும்போதே நோட்டீஸ் பண்ணிட்டார். டெய்லி வந்து காத்திருந்திருக்கிறார், என் பையன் எப்போ வருவா என்று சொல்லி. ரைட். இரண்டாவது, நாற்றத்தோட வருகிறார். டேய் குளிச்சுட்டு வாரி சொல்லலைங்க, நாற்றத்தோடு அணைத்து கொண்ட அன்பு. எத்தனை பேர் புரிந்து கொள்ள போகிறீர்கள் அருமையானவர்களே? <laughs> ஹல்லேலூயா. ஏன்? தகப்பன் ஒரு பிள்ளைக்கு இறங்குகிற அன்பு.
He was good for nothing. இளைய குமாரனை எந்த உலக பிரகாரமான தகப்பனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் அந்த உயிரோட்டமுள்ள உறவு அவனை ஏற்றுக்கொண்டது, பண்டிகை கொண்டாடினது, இழந்த எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ணினது. இதை ஆட்டு இடையன் அறிந்திருந்தார்கள். ஹல்லேலூயா. ஸோ அந்த அப்பா உங்க மேல உயிரை வைத்திருக்கிறதுனாலே பதிமூன்றாவது வசனம் நான் பன்னிரெண்டாவது வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிருக பலி செலுத்தி கொண்டிருந்த தாவீதுக்கு இருந்த வெளிச்சம் இன்றைக்கு சபைக்கு இல்லை. ஆட்டுக்கடா இளங்காளையுடைய ரத்தமே ஆ மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அந்த பாவங்களை நீக்கிவிட்டது என்கிற வெளிச்சம் ஆட்டிடையனுக்கு இருந்ததுங்க. ஆகையினால்தான் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை விசுவாசித்தான். எனவே நம்முடைய நாதனாகிய கர்த்தர் என்ன சொன்னார்? அவன் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். ஹல்லேலூயா. ஏனென்றால் விசுவாச வீரனாக இருந்தான். அவன் செய்த பாவங்கள் அவனுக்கு குற்ற உணர்வை கொடுக்கவில்லை. அருமையானவர்களே, ஹல்லேலூயா. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy we have. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய தவறுகளை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய மீறுதல்களை அவருடைய குமாரன் மீது வைத்து ஓ நம்மை முற்றிலுமாக பாதுகாக்கிற தேவனுடைய அன்பு அருமையானவர்களே. அதனால ஒரு ஜீவன் இருக்குங்க, உயிர் இருக்கு, உயிர் இருக்கு. நல்ல தகப்பன் அந்த உறவுல உயிரோடவே இருந்தார். எனக்கு அவன் வேண்டாம், அவனுக்கு துர்ச்செய்தி வருது, விபச்சாரிகளோட எல்லாத்தையும் அழித்து கொண்டு இருக்கிறான், பன்றி மேய்த்து கொண்டிருக்கிறான். உயிர், ஜீவன், ஜீவனுள்ள உறவு அருமையானவர்களே, அந்த உறவு நமக்கு உண்டு அருமையானவர்களே. ஆமென். நம் குறைவுகளின் மத்தியிலும் நம்முடைய அடையாளம் மாறாதுங்க, ஐடென்டிட்டி மாறாது. எப்படி இந்த கோல்டை சாக்கடை இதில் போட்டு ஒரு வருஷம் காணாமல் போயிட்டு அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சா இதனுடைய தங்கத்தில் இந்த தங்கத்தினுடைய மதிப்பு குறையவே குறையாது. எத்தனை பேர் புரியுதுங்க? ஹல்லேலூயா. ஓ, இந்த வெளிச்சம்லாம் இருந்ததுனால இந்த தாவீது தேவனோடு உயிரோட்டமுள்ள உறவை காத்து கொண்டான். அதனுடைய கல்மினேஷனை ஒன்று வாசிக்கட்டுமா? அவ்வளவோ அக்கிரமம் பண்ணின தாவீது ஒரு வெளிச்சம். என்ன வெளிச்சம் தெரியுமா? எப்பா தேவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்பா. தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல இறங்குகிற அன்பு என் மேல் வைத்திருக்கிறார். அவன் என்ன சொல்லுகிறான்? நாற்பத்தி ஓராவது சங்கீதம் பதினோராவது வசனத்திலே, நாற்பத்தி ஒன்று பதினொன்றுல என்ன சொல்லுகிறான் பாருங்கள்.
என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவே. ஸ்ட்ராங்கா நிற்கிறான். தேவன் என் மேல பிரியமா இருக்காருப்பா, ஆகவே எனக்கு எங்க போனாலும் வெற்றி தான். இந்த வெளிச்சத்துக்குள்ள வாங்க அருமையானவர்களே. ஒரே ஒரு கண்டிஷன், அதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்களா? அது என்ன கண்டிஷன்? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் அல்லவா? Now your Lord, your daddy God is so pleased with you. அவர் உங்களை குறித்து திருப்தியா இருக்காருப்பா, நீங்களும் உங்களை குறித்து திருப்தியா இருங்க.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.